ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வேலை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அது தீர்ந்து சம்பள உயர்வு ஏற்படணும்னு சொன்னால் நாம் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நாம் கேட்டது அனைத்தும் வந்து கிடைக்கும் என்று கூறுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு வேண்டுதலாக இருக்கிறது தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. மற்றது வேலை தொடர்பான பிரச்சனைகள் தீர்வோம். ஏனென்று சொன்னால் முருகப்பெருமான் செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதையாக இருக்கிறார். ஒருவருக்கு வேலை தொடர்பான பிரச்சனை ஏற்படுகிறதுன்னு சொன்னால் அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வந்து சரியில்லாத நிலையில இருக்கிறார் என்று தான் அர்த்தம். அதனால் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் பகவானின் அருளால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை தொடர்பான பிரச்சனைகள் தீரும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து எந்த முறையில் வழிபட்டால் வேலை தொடர்பான பிரச்சனை தீரும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமான வழிபாடு செய்வதை போலவே வந்து முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வேலையும் நாம் வந்து வழிபாடு செய்யணும். வேலுண்டு வினை இல்லை என்ற ஒரு பாடலை கூட நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? வேலை நாம் வழிபாடு செய்கிறதன் மூலம் நாம் என்ன வேண்டுதலை முன் வைக்கிறோமோ பார்த்தீங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாகத்தான் இந்த வேல் இருக்கிறது. முருகப்பெருமானையும் வேலையும் ஒரு சேர வழிபாடு செய்யும் பொழுதும் பல சிறப்பு மிகுந்த பலன்களை வந்து நம்மளால் பெற முடியும். இந்த வழிபாட்டை ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளன்று செய்கிறது வந்து மிகவும் சிறப்பு. ஒருவேளை கிருத்திகை நட்சத்திரம் வருவதற்கு நீண்ட நாட்கள் இருக்கிறது எனும் பட்சத்தில் முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில கூட நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு நம்மளுடைய வீட்டில் வேல் இருக்கும் பட்சத்தில் அந்த வேலிற்கு இந்த வழிபாட்டை நாம செய்யலாம். வேலை தொடர்பான பிரச்சனை தீரணும்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா சங்கல்பம் செய்து கொண்டு புதிதாக ஒரு சிறிய அளவில் இருக்கக்கூடிய வேலை வாங்கி நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்க. தினமும் இந்த வேலிற்கு அபிஷேகம் செய்யணும். முதல்ல வெறும் தண்ணீரால் வந்து அபிஷேகம் செய்துட்டு எலுமிச்சைச்சாறை வந்து பயன்படுத்தி அபிஷேகம் செய்யணும். பிறகு மறுபடியும் சாதாரண தண்ணீரை ஊற்றி வந்து அபிஷேகம் செய்து நீங்கள் சந்தனம் குங்குமம் வைத்து வேலுக்கு வந்து நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா தேன், கற்கண்டு, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை இது போன்ற ஏதாவது ஒன்றை நீங்கள் வைத்து ஏதாவது ஒரு பூவையும் வந்து சமர்ப்பணம் செய்து கைப்புற தீப ஆராதனைகள் வந்து காட்டி வேலை தொடர்பான பிரச்சனைகள் வந்து தீரணும்னு சொல்லியும் நீங்கள் வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யலாம். இப்படி நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு இந்த வேலை பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் வந்து உண்டியலை நீங்கள் சேர்த்து விடணும். வேலை வந்து வைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் இல்லை என்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் பாதத்தில் எலுமிச்சம்பழத்தை வைத்து முருகப்பெருமானை வந்து 11 முறை வந்து வலம் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கணும். இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகப்பெருமானிடம் எலுமிச்சம்பழத்தை வந்து வாங்கி வருவதன் மூலம்தான் உங்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். மேலும் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த மந்திரமான ஓம் சௌம் சரவணபவா எனும் மந்திரத்தை முழு மனதோடு உங்களால் இயன்ற எண்ணிக்கையில் கூறினீங்கன்னு சொன்னால் இந்த வழிபாட்டின் பலன் வந்து அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் எளிமையான இந்த முருகன் மற்றும் முருகனின் வேல் வழிபாட்டை முழு மனதோடு யார் ஒருவர் வந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும், சம்பள உயர்வும் உண்டாகும், எதிர்பாராத ஒரு யோகத்தை பெற்று உயர் பதவியை வந்து அடைவாங்க என்ற தகவலையும் கூறிக்கொண்டோம் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.